அன்பான விவசாய நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரோஜா செடியை பற்றி பார்க்க போகிறோம். ரோஜா செடி வந்து உண்மையிலே ப பூச்செடிகளில் மிக முக்கியமான பூச்செடி வந்து ரோஜா. ஏன்னா வந்து ரோஜாவில் வந்து நிறையா பேர் வெளியில் வந்து வாங்கி ரோஜா செடி வைப்பாங்க. வீட்டு தோட்டம்னாலும் சரி, அல்லது வந்து வீட்டில் வளர்க்குறதுனாலும் சரி, தோட்டத்தில் வளர்க்குறதுனாலும் சரி, ஆனால் செடி வந்து சரியாகவே வராது. என்ன காரணம்னா அது சரியான பராமரிப்பு இல்லை. வெறும் தண்ணி மட்டும் ஊற்றுவாங்க, சரியான உரங்கள் போட மாட்டாங்க. இன்னொன்று வந்து பூச்சி நோய் தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். எப்போ பூச்சி நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும்? நம்ம வந்து பிளான்ட்டை வந்து ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணாட்டினா, அதாவது ஆரோக்கியமாக நம்ம வந்து ரோஜா பயிரை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணாட்டினா பூச்சி நோய் தாக்குதல் இருக்கும். ஆரோக்கியமாக என்ன? சரியான அளவில் வந்து உரமிடுதல். என்னென்ன உரம் கொடுக்கணும்னா தலைச்சத்து கொடுக்கணும், மணிச்சத்து கொடுக்கணும், சாம்பல் சத்து கொடுக்கணும். இப்போ வீட்டு தோட்டம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து மக்கிய உரம் கொடுக்கலாம், அல்லது வந்து மண்புழு உரம் கொடுக்கலாம், கம்போஸ்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு செடி ரெண்டு செடி மாடியில் தோட்டம் வச்சுருக்கவங்க வந்து கம்போஸ்டோ அல்லது வந்து தொழு உரம், மண்புழு உரம் இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் வந்து இதில் வந்து பூச்சி நோய் வந்துச்சுன்னா அதை எப்படி கட்டுப்படுத்தணுன்றது தெரியாது. ஸோ இதில் வந்து நம்ம வந்து என்னென்ன உரங்கள் வந்து தோட்டப்பயிராக பண்ணோம்னா என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், இது வீட்டு தோட்டத்துக்கும் இது உபயோகப்படுத்திக்கலாம். இது ரசாயன உரங்கள் தான், நல்லாயிருக்கும். அதோடு வந்து எந்தெந்த உரம் குறைவலாக இருந்தால் என்ன பற்றாக்குறை வருது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பற்றி நம்ம சொன்ன மாதிரி தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து முக்கியமாக சொன்னோம் இல்லையா? என்பிகே, என்னங்கிறது வந்து தலைச்சத்து, பின்றது மணிச்சத்து, கே பொட்டாஸ் வந்து சாம்பல் சத்து. இது மூன்றுமே வந்து பேரூட்டச்சத்துக்கள். இந்த பேரூட்டச்சத்துக்கள் ஒவ்வொரு செடிக்கும் எவ்வளோ தேவை அப்படின்னா, ஒரு வச்ச பிறகு யூரியா, யூரியான்றது என்ன, இது தலைச்சத்து கொடுக்குது. இது அஞ்சிலிருந்து பத்து கிராம் ஒரு செடிக்கு மாதத்திற்கு, அஞ்சிலிருந்து பத்து கிராம் ஒரு செடிக்கு மாதத்திற்கு. பெருசாக இருந்துச்சுன்னா பெரிய செடிக்கு வச்சுக்கோங்களேன், பூக்க ஆரம்பித்த பிறகு கொடுக்கணும். சின்ன செடிக்கு வந்து நமக்கு தேவையில்லை, பெருசாக உரம் கொடுக்க தேவையில்லை. அடுத்ததாக வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து என்ன கொடுக்குது? பாஸ்பரஸ் கொடுக்குது, மணிச்சத்து கொடுக்குது. இது வந்து பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் ஒரு செடிக்கு ஒரு மாதத்திற்கு, ஓகேங்களா? அதுக்கடுத்து மணிச்சத்து சொன்னோம் இல்லையா, மியூரேட் ஆஃப் பொட்டாஸ், இது வந்து பொட்டாஸ் சத்து. மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் எவ்வளோ கொடுக்கணும்? அஞ்சிலிருந்து பத்து கிராம் ஒரு செடிக்கு ஒரு மாதத்திற்கு. இதுதான் வந்து பேரூட்டச்சத்துங்கள். இது வந்து நீங்கள் தொட்டியில் செடி வச்சிருந்தா கூட, நீங்கள் தொட்டியில் தட்டி செடி வச்சுருந்து வச்சுக்கோங்களேன், பத்தொம்போது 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 காம்ப்ளெக்ஸாக விற்கிதுங்க, கடையிலே விற்கும் காம்ப்ளெக்ஸு. அது ஒரு கிலோ வாங்கிக்கலாம். ஒரு கிலோ வாங்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவில் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். அதாவது பத்தொம்போது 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 காம்ப்ளெக்ஸ் உரம் இருக்கும். கிலோவே வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா தான் இருக்குங்க. அது வாங்கிட்டு ஒரு டீஸ்பூன் வந்து தண்ணியிலே கலக்கி, ஒரு டீஸ்பூன் எடுத்து அது ஒரு லிட்டர் தண்ணியில் கலக்கி நீங்கள் செடிகளுக்கு ஊற்றினாவே உங்களுக்கு எல்லா விதமான சத்துக்களும் கிடைக்கும். ஸோ இது வந்து முக்கியமான தலைச்சத்து. இதில் அதிகமாக நீங்கள் நலை தலைச்சத்து வந்து நைட்ரஜன் வந்து அதிகமாகிடுச்சா என்ன வேணும்னா கொடி ஓடி வரும், கொடி ஓடி வரும், இலைகள் மட்டுமே பெருசாக நீண்டு வரும். ஆனால் உங்களுக்கு பூ எதுவுமே பூக்காது. அதனால் வந்து எப்பயுமே தலைச்சத்து போடக்கூடிய அளவை குறைச்சிக்கிறணும். பாஸ்பரஸும் பொட்டாசும் தான் வந்து செடிக்கு மிக முக்கியம். பாஸ்பரஸ் கொடுத்தா என்னென்னா பூ வந்து நல்லா பூ மொட்டு நல்லா பெரியதாகவும் அதிகமாகவும் வரும். அதனால் வந்து எப்பயுமே உரத்தில் வந்து நமக்கு பாஸ்பரஸ் உரமும் பொட்டாஸ் உரமும் மிக முக்கியமானது. வாட்டர் சாலிபிள் நான் ஏற்கனவே சொன்னபோது தோட்டத்தில் போடுறாங்க வச்சுக்கோங்களேன், அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் அப்படி போட்டாங்கன்னா வாட்டர் சாலிபிள் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். எல்லாருக்கும் தெரியும் பத்தொம்போது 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 வாட்டர் சாலிபிள் ஃபார்முலேஷன் இருக்குது. இது அஞ்சு கிராமு ஒரு லிட்டர் தண்ணி இருக்குன்ற விதத்தில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்லா செடி வந்து ஓடி வரும். இன்னொன்று பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நைட்ரஜன் பொட்டாசியம் தேவைப்படுது. பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு, அதாவது பொட்டாசியம் நைட்ரேட் மாமா கேஎன்ஓ த்ரீ பொட்டாசியம் நைட்ரேட்டு. இது வந்து அஞ்சு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. பூ பூக்க தொடங்கிய பிறகு, பூ பூத்த பிறகு நீங்கள் பொட்டாசியம் நைட்ரேட் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா பூ அதிகமாக பூக்கும், நல்லா சைனிங்காக இருக்கும், மொட்டு வந்து நல்லா பெருசு பெருசாக வரும். ஸோ அதனால் வந்து இதை வந்து நம்ம பேரூட்டச்சத்துக்கள் மண்ணில் கொடுக்குறத விட இது மேலே ஸ்ப்ரேயிங் கொடுத்தீங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கும். இது வந்து ஊட்டச்சத்துக்களை பற்றி. இந்த ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தால் செடி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அது முக்கியமானது. என்னென்ன ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தால் எப்படி இருக்கும்? தலைச்சத்து, மணிச்சத்து. தலைச்சத்து உங்களுக்கு குறைஞ்சுன்னா பயிர் வந்து வெளியே போய் கிடக்கும். பொட்டாஸ் சத்து குறைபாடாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், பொட்டாஸ் வந்து முக்கியமான சத்து. பொட்டாஸ் சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா இப்போ ரோஸ் இலையில வந்து ஓரம் மற்றும் கருகி இருக்கும், ஓரம் வந்து கருகி காணப்படும். இந்த மாதிரி இலையோட ஓரம் வந்து உங்களுக்கு கருகி இருந்துச்சுன்னா அது வந்து பொட்டாஸ் சத்து பற்றாக்குறை அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து நம்ம போடணுங்க. இன்னொன்று வந்து தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து கொடுக்கறதோட நுண்ணூட்ட சத்துக்கள் மிக முக்கியமான தேவைங்க. ரோஸுக்கு எந்த முன்னூட்டு நுண்ணூட்ட சத்து தேவைன்னா போரான் சத்து தேவை. போரான் வந்து முக்கியமாக தேவைங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா வந்து இலைகள் வந்து சிறுத்து போய் கொத்து கொத்தாக காணப்படும். இலைகள் சிறுத்து கொத்து கொத்தாக காணப்படும். போரான் வந்து மிக முக்கியமானது. அதுக்கு வந்து நம்ம போராக்ஸ் கொடுக்கணுங்க. ஓகேங்களா? போராக்ஸ் வந்து வேர் மற்றும் பூ உருவாகுவதை குறைக்கும். வேர் மற்றும் பூ உருவாகுவதை குறைக்கும். இது வந்து ரெண்டு பர்சன்ட் வந்து போராக்ஸ் கரைசல் கொடுக்கலாம். போராக்ஸ் கரைசல் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா எல்லாம் நல்லா வரும். அடுத்ததாக மிக முக்கியமான சத்து வந்து இரும்பு சத்து. இரும்பு சத்து வந்து அயன்பாங்க, எஃப்இ. இது வந்து இலைகள் வந்து வெளிரி போய் காணப்படும். உங்களுக்கு இரும்பு சத்து பற்றாக்குறை வந்துச்சுன்னா வந்து வெளிரிய மஞ்சள் நிறத்தில் காணப்படுங்க. இப்போ இரும்பு சத்து வந்துச்சுன்னா வெளிரிய மஞ்சள் நிறத்தில் இலைகள்லாம் இருக்கும், மஞ்சள் நிறமாக காணப்படும். அப்படி இருந்துச்சுன்னா இரும்பு பற்றாக்குறை போட்டு ஃபெர்ரஸ் சல்ஃபேட் கொடுக்கலாம். ஃபெர்ரஸ் சல்ஃபேட்டு டூ பர்சன்ட் கொடுக்கலாம். அதோட வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாங்கனீஸ் சத்து பற்றாக்குறை வரும். மாங்கனீஸ் வந்து இலைகள் வந்து மாங்கனீஸ்னால் எம்ஜி, இலைகள் வந்து மஞ்சளாக காணப்படும். நரம்பு வந்து நரம்பு வந்து பசுமையாக இருக்கும். இப்போ மாங்கனீஸ் சத்துனா நரம்பு இருக்கு இல்லையா, அது வந்து பச்சையாக இருக்கும். நரம்புகளுக்கு இடைப்பட்ட பகுதி வந்து மஞ்சளாக இருக்கும். இதுக்கு வந்து மேங்கனீசியம் சல்பேட் கொடுக்கலாங்க. ஸோ இது எல்லாம் தனித்தனியாக கொடுக்குறதுக்கு பதிலாக நம்ம ம மைக்ரோ நியூட்ரியன்ட்னு இருக்கும், நுண்ணூட்ட சத்துக்கள் இடிடிஏ ஃபார்மில் வந்து எளிதாக நீரில் கரையக்கூடிய உரங்கள் வந்து கிடைக்குங்க. அதில் வந்து iron, copper, boron, sulphur, magnesium, manganese எல்லாமே கலந்துருக்கும். அந்த மாதிரி எல்லாம் கலந்த நுண்ணூட்டச்சத்து உரம் இடிடி ஃபார்மேட் நீரில் கரையக்கூடிய உரங்களை வாங்கி ரெண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு கரெக்டு நீங்கள் வந்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ வந்து வீட்டில் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களும் இது வந்து நூறு கிராம் பாக்கெட்லேயே கிடைக்குங்க. நூறு கிராம் பாக்கெட்டில் கிடைக்கும்போது ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து நீங்கள் வேர்லேயே தொட்டியில் கொடுத்தீங்கன்னா கூட நுண்ணூட்ட சத்துக்கள்லாம் எல்லாமே கிடைக்கும். அப்போ வந்து செடி வந்து நல்லா வந்து பசுமையாக வரும். இது வந்து ரோஜா செடிக்கு என்னென்ன உரம் வைக்கணும்னு, ரோஜா செடியில் முக்கியமாக வந்து பூச்சி நோய் தாக்குதல் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனாலேயே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அன்பான விவசாய பெருமக்களே, உங்களுக்கு யாருக்காவது வந்து ரோஸில் வந்து என்னென்ன பூச்சி இருக்குது, என்னென்ன நோய் வரும், அதை வந்து எந்த முறையில் கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற தேவைன்னா நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. நான் வந்து ரோஸுக்கு சம்மந்தமான அந்த பூச்சி நோய் தாக்குதல் சம்மந்தமான வீடியோவை தயார் பண்ணி போடுறேன். மேலும் உங்களுக்கு தகவலுக்கு வந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் கொடுங்க. எந்த பயிருக்கு தேவையான என்ன ஒரு விவசாயம் சம்மந்தமான எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் கொடுங்க ஃபோட்டோவோட. இப்போ பூச்சி ஏதாவது ஒரு பூச்சி இருக்குது, நோய் இருக்குன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து உங்கள் ஊர் பேர் மென்ஷன் பண்ணி நீங்கள் அந்த மெசேஜ் கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு கூப்பிட்றேன். அப்படி இல்லைன்னா வந்து அதுக்கு தீர்வு வந்து நான் வாட்ஸ்அப் மெசேஜ்லேயே கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.